சீட்ஸ் சோனின் ஃபயர் உங்களுக்கு மிக பரிச்சயமான விஷயம்தான் இந்த வனங்கள்லேயும் காடுகள்லையும் ஏற்படக்கூடிய தீ எல்லா விதையும் முளைக்கும் ஆனால் இந்த ஓக் மரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஓக் மரத்தினுடைய விதைகளான எகௌண்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விதைகள் ரொம்ப கடினமான தோலால் ஆயிருக்குமா வனத்தில் தீ வரும்பொழுது தான் தீயினுடைய வெப்பம் தாங்காமல் அது வெடிக்குமா அதற்கப்பறம் பெருமழை வரும்பொழுது அது வளருமா நேற்று பெஞ்ச மழையில் இன்றைக்கி முளைக்கிறது எல்லாம் வெறும் காளான் மட்டும்தான் நெருப்பில் தூவி விதைவிட்டு விருட்சமாக நிற்கக்கூடிய அந்த பெரிய மரங்கள் எல்லாமே நூறு வருடங்களும் நூற்றி ஐம்பது வருடங்களும் இருநூறு வருடங்களும் பார்க்க போகிற மரங்கள் உங்களுடைய மிகப்பெறந்த உலகத்தில் என்னுடைய ஒரே வாழ்த்து இதுதான் மிக அற்புதமான மகோன்னதமான தோல்விகளை நீங்கள் சந்திக்கணும் மாற்றி சொல்லிட்டேனும்னு சந்தேகம் வரலாம் வெற்றி அடையணும்னு சொல்கிறதுக்கு பல தோல்விகளை சந்திக்கணும்னு சொல்கிறாங்களே அப்படின்னு இல்லை தோல்வி மிகவும் அழகானது தோல்வி மிகவும் சுவாரஸ்யமானது தோல்வி சொல்லிக் கொடுக்கக்கூடிய பாடங்கள் நிரந்தரமானவை தோல்வி மாதிரி வெற்றிக்கு பாடம் சொல்லி கொடுக்க தெரியாது வெற்றி போதை தரும் வெற்றி கிளுகிழுப்பு தரும் வெற்றி கிளர்ச்சி ஓட்டும் வெற்றி காலை வழுக்கி விட்டுடும் பை தோல்வி ரொம்ப பெரியது தோல்வி எப்படி தோல்வி அடையணும்னு முறை இன்னார் இன்னார்கிட்ட தோல்வி அடையணும்னு முறை இருக்குது அந்த தோல்வி வந்து உங்களுடைய தோல்விகள் அற்புதமான தோல்விகளாக இருக்கணும் போராடி தோக்கணும் உட்காந்து தோக்கக்கூடாது ஓடி ஓடி தோக்கணும் மிகப்பெரிய பிரம்மாண்டமான தோல்வியாக இருக்கணும் என்னுடைய மாணவன்கிட்ட நான் சிரிச்சிட்டே சொல்வேன் முயல் வேட்டைக்கு போய் ஜெயிக்கிறதை விட யானை வேட்டைக்கு போய் தோத்துட்டு வாடான்னு சொல்வேன் எதை துரத்துறோங்கிறது முக்கியம் எதற்காக துரத்துறோங்கிற முத்தியம் இழந்தோமா வென்றோமாங்கிற வித்தியாசம் இல்லாமல் முடிந்ததுக்கு அப்புறம் கையில் கப்பை கிடைக்க அந்த கோப்பை கிடைக்காட்டா கூட அதை முடிந்ததுக்கு அப்புறம் மனதுக்குள்ள ஒரு திருப்தி ஐ ஹவ் கிவன் மை பெஸ்ட் யாராவது யூ ஹவ் டன் பெஸ்ட் நான் சிரிச்சுட்டே சொல்வேன் ஐ வுட் லைக் டு பெட்டர் மை பெஸ்ட் அவ்வளோதான் இன்னைக்கு பெஸ்ட்டு நாளைக்கு அதை பெட்டர் பண்ண முடியும் உங்களுடைய தோல்விகள் பெரிதாக இருக்கணும் உங்களுடைய ரைவல் அப்படின்னு உங்கள் கூட வரக்கூடிய நபர்கள் மிக மகோன்னதமாக இருக்கணும் அது என்னுடைய ஆசையாகவே இருக்கட்டும் என்னுடைய வாழ்த்தாகவே இருக்கட்டும் யாரை எதிர்த்து நீங்க போராடுறீங்களோ அவங்க பெரிய ஆளாக இருக்கணும் பல நேரங்கள் எனக்கு ராவணனை நினைச்சு கூட ஒரு சந்தோஷம் உண்டு என்ன அப்படின்னா எவ்வளோ ஒரு மகா தலைவனாகவும் எவ்வளோ ஒரு மாவீரனுமாக இருக்கணும்னா படைத்தவனே அவதாரம் எடுத்தவனை அவனை வரணும் எவ்வளோ பெரிய வீரமாக அது இருந்திருக்கணும் ஒரு முறை யோசிச்சு பாருங்களேன் நான் குரூப் டிஸ்கஷன் சாஃப்ட் ஸ்கில் சொல்லி கொடுக்கும்போது குரூப் டிஸ்கஷன் அப்போல்லாம் சொல்லுவேன் ராவணனாக பிறந்தால் ரொம்ப வசதி குழந்தைங்க ரொம்ப ஆச்சரியமாக நிமிர்ந்து பார்ப்பாங்க குரூப் டிஸ்கஷனுக்கு யாரையும் கூப்பிடவே வேண்டாம் பத்து தலையும் பேசினாலே போதும் ஆனால் அந்த பத்து தலை அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் பார்வை எவ்வளோ விசாலமானது எவ்வளோ மகோன்னதமான ஒரு எதிரியாக இருக்கணும் ஆக நமக்கு கிடைக்கக்கூடிய எதிரிகள் எல்லாம் நல்ல எதிரிகளாக இருக்கட்டும் அன்றாட பிரார்த்தனையாக ஆண்டவங்கிட்ட கேட்க வேண்டியது ஒன்றே ஒன்றுதான் காட் ப்ளீஸ் டேக் என் கிவிங் மீ த பெஸ்ட் ஆஃப் பெஸ்ட் ரைவல்ஸ் தேர்ந்தெடுத்து கொடுப்பா எதோ போகிறவரவனெல்லாம் எதிரி ஆக்காதேம்மா நிதானமாக பார்த்து பார்த்து எனக்குன்னு ஒரு எதிரியை உருவாக்கக்கூடிய தெய்வமே என்ன காரணம் தெரியுமா குமிஞ்சு குற்றத்தில் சுவாரஸ்யமே கிடையாது எம்பி குட்டணும் எம்பி குட்டணும் என்னை விட என் எதிரி அரை இன்ச்சு உயரமாக இருந்தால் அவனை விட அரை இன்ச்சு மேலே போகிற சௌகரியம் ரொம்ப அழகாக இருக்கும் குமிஞ்சு குற்றத்தில் என்ன சுவாரஸ்யம் இருக்குது உங்களுடைய எதிரிகள் நல்ல எதிரிகளாக வாய்க்க கிடவுது உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய நல்ல எண்ணங்கள் எல்லாம் கொண்டு வரக்கூடிய ஒரு எதிரியாக வாய்க்கக்கூடாது சரி என் முதுகு பின்னால் யாராவது ரெண்டு பேர் பேசுறாங்க அப்போ கூட சந்தோஷப்படுங்க முதுகு பின்னால் தானே பேசுறாங்க அவங்களோட இன்னும் ரெண்டு முன்னாடி ரெண்டு அடி முன்னால் தானே இருக்கீங்க ரெண்டு அடி முன்னால இருக்க தானே முதுகு பின்னால பேசிட்டு இருக்காங்க இல்லாத நம்ம முன்னால எல்லாம் பேசுவாங்க ஒவ்வொன்றிலேயும் சந்தோஷம் தான் இருக்கு நான் வேறு யாராவுமே உங்களை பார்க்கல ஆனால் இப்படியே எப்பொழுதும் நெகட்டிவாக எதுவுமே பார்க்காம பாசிட்டிவாக பார்க்குறோம் எல்லாமே எல்லாமே நல்ல விதமாகவே பார்க்குறோம் அப்படின்னா அதில் கூட ஒரு பொய் இருக்குது அந்த பொய்யை நான் சொல்லவே வரல என் கண் முன்னால் இருக்கிறது பிரச்சனைனா ஏற்றுக்கொள்வோம் ஆமாம் இது பிரச்சனை எனக்கு உடம்பு சரியில்லையா ஆமா ஆமாம் எனக்கு உடம்பு சரியில்லை என் கையில் பணம் இல்லையா ஆமாம் எனக்கு பணம் இல்லை ப்ளீஸ் ஆக்செப்ட் தி ப்ராப்ளம் நான் அதை நெகேட் பண்ணவே சொல்லலை பிரச்சனையை ஏற்றுக்கொள்ளலாம் ஏகமனதாக ஏற்றுக்கொள்ளலாம் பிரச்சனையை ஏற்றுக்கொள்வது தான் பிரச்சனையை தீர்க்கத்தினுடைய முதல் முதல் அடி பிரச்சனையை ஏற்றுக்கொண்டதுக்கு அப்புறம் வாட் நெக்ஸ்ட் இப்படி பார்த்தோம் அப்படின்னா பிரச்சனைகளை சுலபமாக நம்மளால் அட்டாக் பண்ண முடியும் தாக்க முடியும் என்னுடைய மகன் ஜப்பான்ல இருந்துட்டு போது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயத்த நம்ம ஜாப்பனீஸ்க்கு ஒரு தனி குணம் இருக்குமா என்ன ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தது அப்படின்னு சொன்னால் அந்த மேனேஜர் அப்படி கையெல்லாம் அப்படி ஃபோல்ட் பண்ணிட்டு ஸ்லீவெல்லாம் ஃபோல்டு பண்ணிட்டு ரொம்ப சந்தோஷமாக கூப்பிடு வாங்கு வாங்க வாங்க ஒரு பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னு நினைச்சி என்ன ஒரு ஆரோக்கியமான எண்ணம் வாங்க வாங்க எல்லாம் ஓடி வாங்க ஒரு பிரச்சனை வந்திருக்கு பிரச்சனையே இல்லாமல் காலையில் ஆஃபீஸுக்கு போயிட்டு திரும்பி வந்து நாமளே பிரச்சனையாக திரும்பி வந்தோன்னா அது எவ்வளோ கொடுமை ப்ராப்ளம்ஸ் வரணும் அழகழகான ப்ராப்ளம்ஸ் வரணும் அது ஏன்னா ப்ராப்ளம் வந்தால் மட்டும்தான் அந்த தீர்க்கக்கூடிய பக்குவம் வரும் நல்ல ஆரோக்கியமான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க கடவுது சரி வாழ்த்தியாச்சு சமுதாய லெவலில் யூ ஆல் ஹாவ் கம் அப் மேலே வந்துட்டும் சொல்லப்போனால் இப்போ சந்தோஷமாக வெளியில் இருக்கக்கூடிய பணி விழுறது கூட தெரியாமல் உட்காந்து சாப்பிடக்கூடியது இன்றைய பொழுது ஆண்டவன் நல்ல பேனாவால் எழுதியிருக்கான் பாதி எழுதும்போது இங்கு தீந்து போகாமல் பாதி எழுதும்போது மொன உடைஞ்சி போகாமல் முழுவதும் திருத்தமாக அழகாக எழுதுகிற மாதிரி ஒரு நல்ல ஒரு பேனால் ஆண்டவன் நம்ம எல்லாருக்கும் இன்றைக்கி தலையெழுத்து மிக அழகாக எழுதியிருக்கான் நல்ல உணவு குட் டைஜஷன் எல்லா வாழ்த்துக்களும்